அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிற நல்ல அமல்களை இரட்டிப்பாக பன்மடங்காக சில நேரங்களில் செய்யக்கூடிய சில காரியங்கள் நமக்கு பெருக்கி தந்து விடுகிறது. அப்படிப்பட்ட நன்மைகளின் பட்டியலை கூட்டித் தருகிற காரியங்களில் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றுதான், ஒருவர் இறந்துவிட்டால் அந்த இறப்புக்கு பிறகு நாம் அவருக்காக வேண்டி செய்ய வேண்டிய சில காரியங்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது, தபூக் யுத்தத்துக்கு போய்விட்டு திரும்பி வரக்கூடிய நேரத்தில் ஒரு சஹாபி வஃபாத் ஆகிவிட்டார்கள். அது வஃபாத் ராத்திரி நேரம், எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது நடக்கிறது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த உடல் அதை வாங்கி தான் கையில் வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இரண்டு நபர்கள் சேர்ந்து அவருக்காக வேண்டி குழி தோண்டுகிறார்கள். தோண்டுகிற இருவரில் ஒருவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் கையில இறந்து போனவருடைய பாடி இருக்குது. நைட்டு எல்லாரும் உறங்கிட்டு இருக்காங்க. திடீரென்று எழுந்து வந்த சையதுனா அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த காட்சியை பார்க்குறாங்க. தூரத்தில் யாரோ ரெண்டு பேரும் குழி தோன்றாங்க. கையில் யாரோ ஒருத்தருடைய உடலை வச்சு நிற்கிறாங்க. கண்ணை நல்லா தொடச்சிட்டு வேக வேகமாக பக்கத்தில் போனால் ரசூலுல்லாஹ் ரெண்டு பேர் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. வந்தவங்க உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து பேசாமல் அந்த ரெண்டு பேரும் குழி தோண்டினவரை பார்த்து பேசினாங்க. யாரு? அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன் குழி தோண்டுறீங்க? ஒரு ஆள் தோண்டிட்டு ஒரு ஆள் கையில் வாங்கி அதை வச்சிருக்காங்கல்ல, ரசூலுல்லாவுக்கு ஏன் இந்த சிரமத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டவரை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் நிப்பாட்டிட்டு, நான் தான் விரும்பி வச்சிருக்கேன், இவர் அவ்வளவு பிரியத்திற்குரியவர், எனக்கு ஒன்று, இவருக்கான இறுதி கடமை செய்வதிலே நானும் பங்கெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், அதனுடைய நன்மை என்பது அபரிமிதமானது, எனவே வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வந்து இந்த நன்மையிலே கூட்டாகிக் கொள்ளுங்கள் என்பதை போன்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒருவர் வஃபாத்தாகிவிட்டார், ஒருவர் இறந்து விட்டார் என்றால் அவருக்கான இறுதி கடமைகள் அதை செய்கிற பொழுது நிச்சயமாக செய்தவருக்கு எக்கச்சக்கமான கூலி கிடைக்கிறது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறப்பிலிருந்து அவரை குளிப்பாட்டுதல், கஃன் செய்தல், தஃபன் செய்தல், தொழுகை நடத்துதல், அவருடைய தஃபனுடைய இடத்திலே அடக்கம் செய்யும் வரை நிற்குதல், இது எல்லாத்தையும் ஒருத்தவர் செஞ்சார் அப்படின்னா அவருக்கு தபரானியில் வந்திருக்கிறது ஹதீஸ் 3 கீராத் நன்மை கிடைக்கும் அப்படின்னு. கீராத்னா என்ன யாரும் சொல்லலாம், சஹாபாக்கள் கேட்டாங்க. ஒரு கீராத் என்பது ஒரு உஹது மலை அளவுக்கு நன்மை.
உஹது மலை அளவுக்கு உண்டான நன்மை ரொம்ப எளிதாக பெறக்கூடிய விஷயம் என்னன்னா ஜனாசாவில் பங்கெடுக்கிறது. ஆனால் நிறைய இடங்கள்ல ஒரு நோய் இருக்குது, ஒரு விதமான ஒவ்வாமை. என்ன தெரியுமா? ஜனாசான்ற பேர்ல வருவாங்க, ஆனால் யாருமே ஜனாசாவில் பங்கெடுக்க மாட்டாங்க. கூட்டம் கூட்டமாக நின்று பேசிட்டு இருப்பாங்க. நிறைய ஊர்களில் இருக்குது, எக்கச்சக்கமான ஊர்களில் இருக்குது. வெளியே நிற்பார்கள், பள்ளிக்குள்ளே ஜனாசா தொழுகைக்கு கூட வரமாட்டார்கள். சரி, தொழுகைக்கு தான் வரல, போய் நல்லடக்கத்திலேயே கலந்து, அதுவும் கிடையாது. வெறுதா வெட்டியா வெளியே நின்று ஊர்க்கதை ஊர் பொம்மை பேசிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். உண்மையிலேயே வேதனையான விஷயம். சில ஊர்களில் நாம் பார்க்கிறோம், தொழுகைக்கு கூட வராதவர்கள், ஐங்கால தொழுகை அல்லது ஜும்மாவுக்கு கூட வராதவர்கள் ஜனாசாக்கு வருவாங்க. ஆனா அந்த ஜனாசாக்கு வர்றது தொழுகைக்கு இல்லை. ஜனாசான்னு வந்தால் 4 பேர் வருவாங்க, தெரியாதவங்களாம் வருவாங்க, வெளியூர்ல இருந்து ஆட்கள் வரும், சரி பார்த்து ஏதாவது பேசிட்டு வரலாமேன்ற மாதிரியான எண்ணத்தில். அன்புக்குரிய சகோதரர்களை, ஒரு மூமினுக்கு செய்யக்கூடிய இறுதி கடமை அது. எனவேதான் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடமையிலும் கூட துவாவை தான் மையமாக வைத்தது. எல்லா தொழுகையிலையும் தொழுகை முடிஞ்ச உடனே தாங்க துவா இல்லையா? தொழுகைக்கு பின்னாடி துவா. தொழுகை என்ன ஓதுவோம்? சூரா ஃபாத்திஹா ஓதுவோம், துணை சூரா ஓதுவோம், குனிஞ்சா நிமிந்தா சஜிதா செஞ்சா எல்லா இடத்துலையும் என்ன செய்யறது, அதற்கான திக்ருகளை கற்றுத் தருகிறது மார்க்கம். ஆனால் ஒரு தொழுகையே துவாவாக இருக்கும் என்றால் அது ஒருவருடைய இறுதியான நேரத்தில் அவரை ஆகிரத்தை நோக்கி வழியனுப்பக்கூடிய அந்த சமயத்தில் வஃபாத்துக்கு பிறகு செய்யக்கூடிய அந்த தொழுகையில் தான் தொழுகையே திக்ராக துவாவாக மாறுகிறது. அப்ப அந்த கடமையை நம்ம செய்ய வேண்டாமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் 6 கடமை இருக்கிறது. அதிலே மிக மிக முக்கியமானது, அவர் மௌத்தாகிவிட்டால் அவருடைய அந்த இறுதி கடமையிலே பங்கெடுப்பது, அவருடைய ஜனாசாவிலே பங்கெடுப்பது, இது அந்த மூமினுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் பிரதானமானது என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்கள், எவ்வளவு விஷயம் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க தெரியுங்களா? ஹதீஸ்லேயே வந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கஸ்ஸல முஸ்லிமன் ஃபகத்தம அலைஹி கஃபரல்லாஹு லஹு 40 மர்ரா. ஒருத்தர் ஜனாசா குளிப்பாட்டுறாரு, குளிப்பாட்டினால் அல்லாஹ் அவருக்கு தரக்கூடிய கூலி என்ன? நிறைய பேர் குளிப்பாட்டுதல் அப்படின்னாலே கொஞ்சம் ஒரு 10 அடி பின்னாடி போய் நிற்கிறாங்க. நம்மளுக்கெல்லாம் தெரியாது, தெரியாட்டியும் பரவாயில்ல, சும்மா தண்ணி எடுத்து ஊற்றி நம்ம குளிக்கும் போது குளிக்கிறது இல்லையா, அதே மாதிரிதான் ஜனாசாவையும் குளிப்பாட்டணும். அதுல சில முறைகள் இருக்கிறது. தெரிந்தவர்கள் அதை தொடங்கி வைக்கட்டும், தெரியாதவர்கள் பக்கத்தில் நின்று பழக்கி கொடுக்கணும். எங்க ஊர்ல இன்னைக்கு வரைய பழக்கம் இருக்குது. நான் எங்க ஊரை பெருமைப்படுறதுக்காண்டி சொல்லலை, இன்னைக்கு வரைய பழக்கம் இருக்குது. பெரியவங்க செய்வாங்க, அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் உள்ள பள்ளங்களை கொண்டு வந்து நிப்பாட்டி வைப்பாங்க. பாரு எப்படி குளிப்பாட்டணும்னு பாரு, இப்படிதான் நாளைக்கு நீ குளிப்பாட்டணும் 4 பேர்த்த என்று ஒரு செட்டை அப்படி உருவாக்குவாங்க. அந்த செட்டை அப்படி காலங்காலமாக அடுத்தடுத்த செட்டை உருவாக்கிட்டே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, நகரங்களிலே இது குறைவாக இருக்கிறது. ஒன்று ஒரு விதமான பயமா அல்லது ஒவ்வாமையா அல்லது என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அன்புக்குரியவர்களே, மையத்தை குளிப்பாட்டினா அவ்வளவு நன்மை, அவ்வளவு பெரிய நன்மை இருக்குது மையத்தை குளிப்பாட்டினா. ஹதீஸ்ல வந்திருக்கு, யார் ஒருத்தர் ஒரு மையத்தை குளிப்பாட்டுகிறார், குளிப்பாட்டினால் அல்லாஹ் அவர்களுடைய உடம்பிலே ஏதாவது குறைகள் இருக்கிறது, உடம்புல ஏதாவது குறைகள் இருக்கலாம், இறந்து போனதற்கு பிறகு அது வெளிப்படலாம், அதை அப்படியே மறைத்து விட்டார், அதை வெளிப்படுத்தவே இல்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கஃபரல்லாஹு லஹு 40 மர்ரா, 40 தடவை அந்த அடியாருக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்தே இருக்கான். திரும்பி திரும்பி உன்னை நான் மன்னிச்சிட்டேன், உன்னை அடியானே, உன்னை நான் மன்னிச்சிட்டேன். ஒரு அடியான் வஃபாத்துக்கு பிறகு அவரை குளிப்பாட்டினல்ல, அவரை கழுகு நல்ல, சுத்தப்படுத்தினல்ல, இதுக்காக திரும்ப திரும்ப உனக்கு என் மன்னிப்பு உண்டு என்று அல்லாஹ் சொல்லுவான். அடுத்து ஹதீஸினுடைய தொடர் வருது பாருங்க. ஒமன் ஹஃபர லஹு, எவர் ஒருவர் ஒரு மைத்தான மௌத்தான அவருக்காக வேண்டி குழி தோண்டுகிறார், ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்காண்டி குழி தோண்டுகிறார் என்றால் ஹதீஸ்ல வந்திருக்கிறது, அல்லாஹ் அவருக்கு எந்த மாதிரியான கூலி கொடுப்பான் தெரியுமா? ஊஜிரிய லஹு மினல் அஜிரி க அஜிரி மஸ்கன் அஸ்கனஹு இய்யாஹு இலா யௌமில் கியாமா. ஒருத்தவரை வீடு இல்லாத ஒருத்தவருக்கு நம்ம ஒரு வீட்டை கட்டி கொடுத்து இதுல தங்கிக்கப்பா அப்படின்னு சொன்னா அவர் அந்த வீட்டிலே கியாமத்து வரை தங்கினால் என்ன கூலி கிடைக்கும், எவ்வளவு நன்மை கிடைக்கும். அந்த நன்மையை குழி தோண்டின மனிதருக்கு அல்லாஹ் தந்துடுவான். ஒருத்தர் ஒரு வீடு கட்டி கொடுத்து அவர் அதை வசிக்க வச்சு அந்த வீட்டில் ஒருத்தர் கியாமத்து வரை இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கற்பனை. கியாமத்து வரை ஒருவரை ஒரு வீட்டிலே தங்க வைத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் குழி தோண்டின தருவான். இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ்ல வந்திருக்குது, அவருக்கு அல்லாஹ் இந்த குழிக்கு பகரமாக சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டி தருகிறார். நான் சொன்னார், சொர்க்கத்துல வீடு கட்டி தருவான். அல்லாஹ் அக்பர். ரெண்டாச்சா? குளிப்பாட்டினா ஒரு நன்மை, அதே மாதிரி குழி தோண்டினா ஒரு நன்மை. அடுத்த ஹதீஸ்ல வந்திருக்குது, எவர் ஒருவர் வஃபாத்தான இறந்து விட்ட தன் சகோதரனுக்காக வேண்டி கஃன் செய்கிறாரோ, கஃன் செய்ய அவங்களுக்கு கஃன் செய்ய தெரியாது, இருந்தாலும் போய் உட்காருங்க பக்கத்துல, எப்படி செய்யறாங்கன்னு பாருங்க. அப்படி அந்த துணியை மடிக்கிறது, கீழே ஒரு துணி உடுத்துவாங்க, அதுக்கடுத்து மேலே ஒரு சட்டை போடுவாங்க, அதுக்கு மேலே மொத்தமாக ஒரு துணி விரிப்பார்கள், தேவைப்பட்டால் தலைப்பாகை கட்டுவார்கள். பெண்களாக இருந்தால் அதற்கு தனித்தனி துணி. நம்ம நிறைய பேர் நம்மள்கிட்ட கேட்டுக்கிட்டது, சிட்டியில வந்து பெண்களை ஜனாசா குளிப்பாட்டுறதுக்குன்னு ஒரு டீமை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தேவை இருக்குது. மௌத்துன்னு சொன்னா நம்ம எங்கெங்கெல்லாமோ தேடுறோம், ஆள் கிடைக்குமா, குளிப்பாட்டுறவங்க கிடப்பானா, கசாப் மாத்திரவங்க கிடப்பா, அப்படியே அங்கங்கே எங்கெல்லாமோ தேடுறோம். நம்ம வீட்டில் உள்ள பெண்களை போங்க போய் அந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்றதுக்கு நமக்கு மனசு வரல, அல்லது நம்ம போய் நிற்கிறதுக்கு மனசு வரல. அன்புக்குரிய சகோதரர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கஃன் செய்தால் ஒருவர் இறந்து போய்விட்டார், அவரை நீங்கள் எடுத்து குளிப்பாட்டி கஃன் செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடிய கூலி என்ன தெரியுமா? ஒமன் கஃபனஹு கசாஹுல்லாஹு யௌமல் கியாமா மின் சுந்துசின் வ இஸ்தபரகின் ஜன்னா. யார் இறந்த மனிதருக்கு கஃன் செய்கிறாரோ அல்லாஹ் இந்த கஃன் செய்த மனிதருக்கு நாளைக்கு ஜன்னத்திலே சுந்துஸ் என்ற பட்டை கொடுப்பான். சுந்துஸ் என்ற பட்டு தான் பட்டிலேயே உயர்தரமான பட்டு.
பிரமாதமான பட்டு, அதை கொடுத்து இதை உடுத்திக்கொள், என்னுடைய அடியான் வஃபாத்தானதற்கு கஃன் செஞ்சல்ல, நீ அந்த கஃன் செய்யும் இடத்துல நின்றல்ல, உனக்கு நான் தரக்கூடிய வெகுமதி இது, உனக்கு நான் தரக்கூடிய கிஃப்ட் இது என்று அல்லாஹ் சொல்லி அதை உடுக்க செய்து அல்லாஹ் நாளை மறுமையிலே அவனை அழகு பார்ப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி ஜனாசா தூக்கிட்டு போகும்போது இங்க நம்ம பகுதிகள் எல்லாம் அப்படி வாய்ப்பு இல்லை, ஊர்களில் இருக்குது, சரி பரவாயில்ல, இங்கேருந்து ஜனாசா வந்து ஜனாசாவின் வண்டியில் பள்ளிவாசல் வரை சென்றாலும் அந்த பள்ளிவாசலிலிருந்து கபிரிஸ்தான் வரை தோளில் தூக்கி சுமப்பது. சஹாபாக்கள் பலருடைய உடலை அந்த ஜனாசாவை பெருமானார் தோளில் தூக்கி சுமந்திருக்கிறார்கள். ஏன்னா நபிக்கு தெரியாதா, நான் ஒரு தலைவர், உலகத்தின் இறை தூதர், நான் ஏன் தூக்கணும், நீங்க எல்லாம் தூக்குங்க, நான் பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லலாமல்ல. போய் தூக்குனாங்க, தோல்ல தூக்கி வச்சு தூக்குனாங்க, கையில தூக்குனாங்க. எத்தனை குழந்தைகளின் உடலை கையில் தூக்கி கொண்டு கபிரிஸ்தான் வரை போயிருக்கிறார்கள் என்று ஹதீஸ் வந்திருக்கிறது. அதெல்லாம் அவ்வளவு நன்மையை தரக்கூடியது. ஜனாசாவில் பங்கெடுப்பது 10ஓடு 11, அத்தோடு இது ஒண்ணு கிடையாது, அது அவ்வளவு நன்மை. ஒரு குறுகிய கயிற்றுல எக்கச்சக்கமான நன்மையை உங்களுடைய பாவத்தினுடைய அழிப்பை பெறுவதற்குரிய மிகச்சிறந்த வழி. எனவேதான் ரசூலுல்லாஹ் 3 கீராத்துன்னு சொல்லி ஆர்வப்பட்டாங்க. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, குறுகிய காலத்தில் எக்கச்சக்கமான நன்மைகளை பெற வேண்டும் என்றால் ஜனாசாக்களில் பங்கெடுப்பதும் அதிலே இருக்கக்கூடிய கடமைகளை நிறைவேற்றுவதற்குரிய வாய்ப்பு கிடைத்தால் அதை நிறைவேற்றுவதும் நமக்கான ஆகிரத்தினுடைய பயணத்திற்கு நாம் செய்து கொள்ளக்கூடிய முன் தயாரிப்பு நன்மையின் பெருவழி என்பதை நாம் கவனத்தில் கொள்வோம். வல்லவன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வான்.